அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டோன் வச்சு, அதாவது இந்த ஸ்டோன் செயின் பால் செயின் வச்சுட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோ. ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்லீவ் கட் பண்ணுறது, அடுத்து வந்து இந்த ரோப் வந்து ரெடி பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஸ்லீவ் தான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்லீவ் கட் பண்ணுறது சில பேருக்கு வந்து டவுட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் வந்து நான் கட் பண்ணுவேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த அளவு ப்ளவுஸ் இருக்குல்ல, அந்த ஸ்லீவ் வந்து வச்சுட்டு அதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்லீவ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒரு அரை இன்ச் கா வந்து எக்ஸ்ட்ரா வந்து கேட்டிருந்தாங்க, டைட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கோடு போட்டிருக்கேன். அதே மாதிரி உயரத்துலேருந்து ஒரு மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆம்ஹோல் வளைவு வந்து நான் கொடுத்துருக்கேன். எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் நம்ம வந்து உயரத்தில் இருந்து மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு, நான் இந்த இப்போ கட் பண்ணுறேன்ல அந்த இடத்த தான் சொல்கிறேன். மூணு இன்ச் அந்த மேலே கோடு போட்ட இடத்துல இருந்து ஒரு மூணு இன்ச் நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த ஸ்லீவோட வளைவு போட்டாலே போதும், கரெக்டாக இருக்கும் ஸ்லீவுக்கு. ஸ்லீவ் கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி நான் வந்து தைக்கும் போது அளவு ப்ளவுஸ் வச்சு ஆம்ஹோல் அதெல்லாம் வந்து வச்சு பார்க்க மாட்டேன். நம்ம கட் பண்ணும் போது இந்த மாதிரி வந்து கோடு போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நம்ம தைக்கும் போது. அடுத்து வந்து பேக் சைடு தான். பேக் சைடும் அதே மாதிரி தான், ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம கட் பண்ணிடலாம். நான் வந்து ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது, ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்து நம்ம சேனலில் டீட்டெயில்டாக இருக்குது. நான் வேணால் என் ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நான் பேக் சைட் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பேக் சைட் கட் பண்ணுறதுலாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் வந்து தையல் கற்றுக்க ஆரம்பித்த காலகட்டத்தில் நான் சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. தைக்கவாது தெரிஞ்சிருச்சு, ஆனால் கட் பண்ணுறதுக்கு எனக்கு சுத்தமாக தெரியல. திடீர்னு வந்து ஒரு கிடைச்ச மாதிரி தான். நம்ம வந்து ஒரு ஆர்வம் எடுத்து அதை பார்த்தோம், அப்படி கற்றுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், நமக்கு ரொம்ப நாள் டைம்லாம் எடுக்காது, சீக்கிரமாக வந்து நம்ம கற்றுக்கலாம். நம்ம நம்ம குடும்பத்தோட சூழ்நிலை, நம்ம எப்படியாச்சும் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் இருந்தாலே போதும், நம்ம வந்து ஈஸியாக வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். டெய்லரிங் பொறுத்த வரைக்கும் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பண்ண தேவையில்லை. நம்மக்கிட்ட மிஷின் இருந்தாலே போதும். நூலுக்கெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு போட்டு நம்ம வந்து செலவு பண்ண மாட்டோம். ஜஸ்ட்டு நாலு ரூபா ஒரு நூலுக்கண்டு, அவ்வளோதான். நம்ம ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணி இந்த தொழில் பண்ணணும் அப்படின்னா தேவையில்லை. ஈஸியாக வந்து நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா போதும். ஒன்ஸ் நம்ம பிக்கப் ஆகிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க, நம்ம நிறைய ஏர்ன் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
இப்போ வந்து பேக் சைடு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் சைடு வந்து பார்த்து பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி ரொம்ப ஈஸி தான். பேக் சைடு எப்படி இருக்கோ அதே மாதிரி ட்ரேஸ் எடுத்தாலே போதும், ஃப்ரண்ட் சைடு நமக்கு ரெடி ஆயிரும். இது கட் பண்ணுறதுனா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கஷ்டமாக தெரிஞ்சது எனக்கு வந்து ஒரு காலத்தில். நான் அதை கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இது எப்படி தான் கற்றுக்குறாங்களோ டெய்லர், அதான் டெய்லரை பார்த்தாலே எனக்கு வந்து இவங்களாம் பரவாயில்ல, இவங்களுக்குலாம் இவ்வளோ தெரியுதே அப்படின்னு வந்து நான் ஆச்சரியப்பட்ட காலங்கள்லாம் இருக்க தான் செய்யுது. பட் இதை வந்து நம்ம இப்போ புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளாலுமே வந்து ஈஸியாக தைக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான் வந்து ப்ளவுஸ் தைக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் நுணுக்கங்கள் அதை நம்ம கற்று வச்சுக்கிட்டாலே போதும், நம்ம ஈஸியாக வந்து ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். டெய்லரிங்கை பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி நமக்கு வந்து ட்ரைனிங் தான் முக்கியம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ட்ரைனிங் எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்மளாலையும் ஈஸியாக ப்ளவுஸாக இருக்கட்டும், மேக்ஸி ட்ரெஸ், சுடிதார் எது வேணாலும் தைக்க முடியும். இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் எல்லாருக்குமே வந்து சமைக்க தெரியும் அப்படின்னா இல்லை இல்லை நம்ம வந்து கொஞ்சம் சமைப்போம். பார்க்கவும் சமைக்கிறவங்கள பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், இப்போல்லாம் எப்படி தான் சமைக்கிறாங்களோ அப்படின்னு தோணும். நம்மளும் வந்து சமைச்சிட்டே இருக்கும்போது நம்மளும் வெரைட்டி வெரைட்டியாக, இப்போ ஒரு நாளைக்கு ஒரு தப்பு, அதாவது சாப்பாட்டில் உப்பு அதிகமாக போட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் அதை வந்து நேற்று நிறையா போட்டோம், இன்றைக்கி வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து பழகிக்குவோம்ல. அதே மாதிரி தான் டெய்லரிங். இன்றைக்கி வந்து அந்த கிராஸில் ஒரு தப்பு பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து நாளைக்கு வந்து சரி பண்ணிக்கலாம், ஈஸியாக வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு ஈஸியாக வந்து புரிஞ்சிரும். அதனால் தைக்க தெரியல, இதெல்லாம் கட் பண்ண தெரியல அப்படின்ட்டா வந்து ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் பழகிட்டு ஒரு டெய்லராக ஆயிட்டீங்க அப்படின்னா உங்கள் செலவு வந்து நீங்கள் சமாளிச்சுக்கலாம். நானும் நிறைய வீடியோஸில் அதே தான் வந்து சொல்கிறேன். இன்னுமே வந்து நிறைய பேர் நீங்கள் நிஜமாக வந்து யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டீங்களா அப்படின்லாம் எனக்கு இன்னுமே வந்து கமெண்ட் வருது. நம்பாமல் தான் வந்து கேட்குறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நிஜமாலுமே நான் வந்து வீடியோஸ் பார்த்து தான் வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டேன். எனக்கு ஆர்வம் இருந்தது, ஆசை இருந்துச்சு, அதனால வந்து கற்றுக்க முடிஞ்சது. உங்களாலேயும் முடியும், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஃப்ரண்ட்டு பே பேக்கு இதெல்லாமே வந்து நம்ம கரெக்டாக பார்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து கிராஸ் ப்ளவுஸ் தான் வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் வந்து நான் கட் பண்ணுறேன். நல்லா கரெக்டாக அந்த முக்கோண ஷேப்பில் வரும், அந்த இடத்துல பார்த்து வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. நம்ம வந்து ஸ்ட்ரைட் கட் மாதிரி போட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, கிராஸ் கட்டாக ஆகாது. அது அதனால் கரெக்டாக அந்த ஒரு நான் கட் பண்ணுறேன்ல அந்த இடம் மாதிரி ஒரு முக்கோண ஷேப்பில் வரும், அந்த மாதிரி பார்த்து கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஸ்டோன் எப்படி வந்து ஒட்டுறேன் அப்படின்னு வந்து காட்டுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் மட்டும் வந்து அட்டாச் பண்ண மாட்டேன், மற்ற எல்லாத்தையுமே வந்து ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி எடுத்துருவேன். ஹூக்கு கூட வந்து வச்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்டோன் ஒட்ட ஸ்டார்ட் பண்ணுவேன்.
இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு எட்டரை மணிக்கு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. காலையில் ஃபங்க்ஷனு, அதனால கொஞ்சம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருந்தாங்க. இவங்க நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் அப்படிங்கிறதுனால சரின்ட்டு வாங்கியாச்சு. நைட்டுக்குள்ளே இதெல்லாம் வந்து ஒட்டி ரெடி பண்ணி வந்து கொடுக்கணும். நைட்டு வந்து ஒரு ஒம்பது மணி போல் தான் இதை வந்து கட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து இதை தைக்கணும். தைச்சதுக்கப்புறமா இது வந்து ஸ்டோன் எல்லாமே ஒட்டி அது ஓவர் நைட் ஃபுல்லாக வந்து காய விடணும். காய விட்டுட்டு காலையில் தான் வந்து மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த ஸ்லீவ் மட்டும் ஜாயின் பண்ணாமல் வச்சுருந்தேன். மற்ற எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம ஸ்லீவ் வந்து அந்த ஸ்டோன் ஒட்டும் போது நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதே டிசைனை நம்ம வந்து தச்ச ப்ளவுஸ்லேயுமே பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தச்ச ப்ளவுஸ்லேயும் இதே மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ முன்னாடி உள்ள ப்ளவுஸ் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும் அந்த ப்ளவுஸ். ஆனால் எந்த டிசைன் ஒர்க் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு இது அது லேஸ் கூட வந்து நம்ம வச்சு வச்சுருக்க மாட்டோம் அந்த ப்ளவுஸில். அந்த மாதிரி ப்ளவுஸில் இந்த டிசைன் வந்து நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். போடும்போது நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கும். சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, கருத்து போயிருமே என்ன பண்ணுறது அப்படின்னு. நம்ம ஆரி ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா நம்ம கருத்து தான் போகும் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு அப்படின்னா. இதை வந்து நியூஸ் பேப்பரில் அந்த மாதிரி வந்து மடித்து வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கருப்பாகாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஆரி ப்ளவுஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பால் செயின்னா வந்து கொஞ்சம் காலம் ஆனோடனே கருத்து தான் போகுது. அதே மாதிரி பீட்ஸ் வச்சாலுமே வந்து அந்த கருப்பாக தான் இருந்தாங்க. எவ்வளோ தான் குவாலிட்டியாக வாங்கி இந்த பீட்ஸு, பால் செயின், ஸ்டோன் செயின்லாம் வச்சாலுமே கொஞ்சம் காலம் ஆனோடனே அது வந்து கருத்து போகிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக அந்த ப்ளவுஸ் போடணும் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நல்லா கிராண்டாக இருக்கும். நிறையா வந்து இந்த மாதிரி நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். காலேஜ் பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரிலாம் வந்து நிறைய ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அது வந்து கொஞ்சம் நிறையா அந்த ஒ அதாவது பாடி ஃபுல்லாகவே வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ஸ்டோன் செயின் வச்சு. இது வந்து கொஞ்சமாக வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. என்கிட்ட வந்து எதுவுமே கேட்கல. ஏற்கனவே ஒரு ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். அந்த அளவு ப்ளவுஸ் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி நான் ஸ்டிச் பண்ணி வந்து கொடுத்துருந்தேன். அதை பார்த்துட்டு அவங்களே வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப கம்மியாக வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. நீங்கள் ஒரு ப்ளவுஸ்க்கு வாங்குறீங்க அப்படின்னா மூணு மீட்ரு பால் செயின் வாங்கிக்கோங்க. மூணு மீட்ரு வந்து ஸ்டோன் செயின் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்லீவுக்கும் பேக்கு ஃப்ரண்ட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு லேயராவது வச்சாதான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நான் வந்து நாலு லேயர் தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லேயர் தான் வச்சுட்டு வந்து காய வச்சுருந்தேன். ஸ்லீவுக்கு பத்தலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபஸ்ட்டு மூணு லேயர் மட்டும் ஒட்டிக்கலாம் அப்படின்ட்டு வந்து மூணு லேயர் ஃபஸ்ட்டு ஒட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ்க்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து தைச்சிட்டேன். அதாவது கம் வச்சு ஒட்டியாச்சு. ஒட்டினதுக்கு அப்புறமா இன்னும் ஒரு லேயர் வந்து எனக்கு எக்ஸ்ட்ராவாக இருந்தது அந்த ஸ்டோன் செயின். அதனால பார்த்தீங்கன்னா நான் வந்து நெக்குக்கு வந்து ஒரு லேயர் எக்ஸ்ட்ராவே வந்து கொடுத்து ஒரு நாலு லேயர் வந்து எனக்கு வந்திருந்தது. நம்ம அஞ்சு லேயராக வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா பட்டையாக நல்லா நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்கேல் இருக்குல்ல, ஸ்கேல் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஸ்டோன் செயின் எங்கேயாச்சும் ஒட்டாமல் இருந்ததுன்னா கம்மில் நல்லா ஒட்டிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டு நான் அப்படியே வந்து காய விட்டுட்டேன். நல்லா காய விடணும். நீங்கள் ஒர்க் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு கீழே வச்சு இதை வந்து ஒட்டிகிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து சீக்கிரமாக காஞ்சிரும். ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவருக்குள்ளே அது நல்லா காஞ்சிரும். நான் வந்து நைட்டு தான் ரெடி பண்ணேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் காய வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து காலையில் தான் வந்து ரெடி பண்ண வந்தேன். அதுக்கப்புறம் வந்து காலையில் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக ஒட்டியிருந்தது. அந்த கம்மு எதுவுமே நமக்கு வெளியில் தெரியாது. கம் எல்லாமே வந்து ஒட்டின இடமே தெரியாமல் நல்லா காஞ்சு போய் நீட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். இதே மாதிரி தான் வந்து கேட்டிருந்தாங்க. இது வந்து அஞ்சு லேயர் ஒட்டியிருப்பேன். அதனால தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்குது. அது போக அந்த ஸ்டோன் வந்து ஒட்டியிருந்தேன். அந்த குந்தன் ஸ்டோனு, அது என்னன்னு தெரில அந்த ஸ்டோன் பேர். அந்த ஸ்டோன் வந்து ஒட்டியிருந்தேன் நான். அது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ வந்து அவங்க வாங்கி தரல. அவ்வளோதான். நல்லா காஞ்சு முடித்ததுக்கு அப்புறம் நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம கையில எல்லாம் ஒட்டியிருப்போம்ல, அப்போ வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களோட ப்ளவுஸ் உங்களுக்கு தையலே தெரியட்டாலுமே இந்த மாதிரி ப்ளவுஸ் வச்சுருந்தீங்க, உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக அந்த ப்ளவுஸ் இருந்தது அப்படின்னா இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு தைக்க தெரியும் அப்படின்னா இப்போ கூட அந்த மாதிரி நம்ம கல்யாண ப்ளவுஸ்னால் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா இந்த டிசைன் இருக்காது. இப்போ லேட்டஸ்ட்டாக தான் ஆரி ஒர்க்கு எல்லாமே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. கொஞ்சம் ஒரு நைன்ட்டி கிட்ஸ் அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸ்லாம் வந்து கண்டிப்பாக நார்மலாக தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ளவுஸ்க்கெலாம் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது சென்டர்லேருந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த சென்டர் வந்து மாறாமல் இருக்கும். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ தான் வந்து தையல் கற்றுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சென்டர்லேருந்தே ஜாயின் பண்ண பழகிக்கோங்க. அதே மாதிரி சைடு வந்து எப்படி, அதாவது அளவெடுக்கிறது, பட் கொக்கி பட்டியிலேருந்து கொக்கி பட்டிக்கு இந்த மாதிரி தான் அளவெடுக்கணும். அதே மாதிரி வி பட்டியிலேருந்தும் இந்த மாதிரி தான் அளவெடுக்கணும். எனக்கு வந்து கொஞ்சம் லூஸாக வேணும் அப்படின்னு கேட்டதுனால நான் இருக்கிற அளவை விட ஒரு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவே விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தான் பேக் சைடும் ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஓ இதில் வந்து பார்த்திங்கன்னா நூல் பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது. நம்ம ஓவர்லாக் போட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. நம்மக்கிட்ட ஓவர்லாக் இல்லை, அதனால் பாருங்கள் நான் நல்ல சைடு எடுத்திருக்கேன். நல்ல சைடு ரெண்டு பக்கமே, அதாவது அந்த கிராஸ் சைடு இருக்குல்ல, ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் நல்ல பக்கமாக எடுத்து இந்த மாதிரி வந்து தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் நல்ல பக்கமாக தையல் போட்டிருக்கேன். பாருங்கள், தையல் போட்டுட்டு இப்போ வந்து கெட்ட பக்கமாக எடுத்துக்கோங்க. கெட்ட பக்கமாக எடுத்துட்டு நம்ம எப்போவுமே வந்து சைடு ஜாயின் பண்ணுவோம்ல, அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்படி ஜாயின் பண்ணுறதுனால அந்த பிசுறு எதுவுமே நமக்கு பிரிஞ்சு வராமல் அந்த ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு கசகசன்னு இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஓவர்லாக் போடணும் அப்படின்னு கூட தேவையில்லை. இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பூனம் சாரீலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நூல் பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ப்ளவுஸ்க்கும் நீங்கள் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு நாலு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரியே வந்து இன்னொரு சைடும் நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இந்த ப்ளவுஸ் அகலத்தை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து கேட்டிருந்தனால நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒரு இன்ச் முக்கால் இன்ச் அளவுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து வச்சுருந்தேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம not ready பண்ணிக்கலாம். இந்த பீஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, அதனால் இதுலேயே வந்து not ready பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்து கிராஸ் பீஸ் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா ஃபுல் கிராஸில் இருக்கணும். நம்ம வந்து அந்த பைப்பிங் வந்து திருப்பணும் அப்படின்னா, நாட்டுக்கு வந்து திருப்பணும்னா நல்லா ஃபுல் கிராஸில் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம திருப்பும் போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கிளாத்லாம் வந்து திருப்புறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் சொல்கிற மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பீஸ் வந்து எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கிராஸில் ஜாயின் பண்ண தெரிஞ்சது அப்படின்னா கிராஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணல நேராக அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனால தான் நான் ரெண்டு விதமாக சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு கைடு அளவுக்கு தையல் போட்டுக்கோங்க. ஒரு கைடு அளவுனா வந்து நமக்கு கொஞ்சம் பெருசாக வர மாதிரி தான் இருக்கும். ரொம்ப திணி தின்னாக வந்து நீங்கள் தச்சிட்டிங்க அப்படின்னா சில பேருக்கு, அதாவது பிகினருக்கு வந்து திருப்ப தெரியாது. அதனால தான் நான் இந்த மெத்தட் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், நீடியில் வந்து முடிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இப்படி பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா இது நல்ல ஃபுல் கிராஸில் இருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக திரும்பி வந்துடும். பாருங்கள், நான் இன்னொன்று வந்து அதே மாதிரி சொல்லி காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக வந்து ஊசியாக முடிச்சு போட்டுட்டு அந்த மாதிரி பேக் சைடு திருப்பி விட்டு உள்ளே விட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த நாடாலாம் கோர்ப்போம்ல, அந்த மெத்தடு தான்.
பாருங்கள், ஈஸியாக வெளியில் வந்துருச்சுல. இப்போ வந்து அந்த இடத்துல வந்து கோர்த்து வந்து போட்டுட்டு இப்போ வந்து நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பைப்பிங் அழகாக திரும்பி வந்துடும். பாருங்கள், இப்போ வந்து ரொம்ப கட்டையாக இருக்குல்ல, இதே மாதிரி நம்ம நாட்டு வச்சா நல்லா இருக்காது ப்ளவுஸ்க்கு. அதனால இது நம்ம வந்து நல்லா மெல்லிசாக உருட்டி வந்து தைக்க போகிறோம். கரெக்டாக அந்த ஸ்டார்டிங் இருக்குல்ல, அதை வந்து நல்லா நீடியில் வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா திருவி விடுங்க. நல்லா இந்த மாதிரி முறுக்கி விட்டுட்டு நீங்கள் தையல் போட்டிங்க அப்படின்னா நாட்டு வந்து ரொம்ப மெல்லிசாக நீட்டாக இருக்கும். இப்போ நல்லா முறுக்கி விட்டுட்டு அப்படியே தச்சுட்டே வந்து அந்த பின்னாடி இருக்கிறத ஒரு கையால் பிடிச்சி இழுத்துட்டே இருங்க. அதில் வந்து நமக்கு தையல் விழுந்துடும். இது எதுக்கு வந்து காட்டுறேன் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எதுக்கு இந்த மாதிரி நாட்டு தைக்கிறீங்க அப்படின்னு. பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு தைச்சது வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெல்லிசாக நாட்டு வந்து கிடச்சிருச்சுல, அதுக்காக தான். உங்களுக்கு வந்து மெல்லிசாக உங்களுக்கு வந்து நாட்டு திருப்ப முடிஞ்சது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ண தேவையில்லை. உங்களுக்கு வந்து திருப்ப தெரியல, எனக்கு வந்து பெருசாக தான் வருது அப்படின்னா இந்த மாதிரி முறுக்கிட்டு நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. இதுவுமே ஒரு டிசைன் தான், நீட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா திருவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே தையல் போட்டுகிட்டே வந்தீங்கனாலே போதும். தையல் போடும்போது பின்னாடி ஒரு கையை வச்சு பிடிச்சி இழுக்கும் போது தான் நல்லா நீட்டாக தையல் வரும். பாருங்கள், நமக்கு வந்து கொஞ்சம் மெல்லிசாக வந்து இந்த not ready பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே அந்த அந்த குஞ்சம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அது வந்து தையல் தெரியாமல் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கரெக்டாக அந்த மாதிரி ராங் சைடு வச்சு தச்சுட்டு நம்ம திருப்பி ஃபுல்லாகவே வந்து பெரட்டி எடுத்துக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போட்டிருக்கோம், எப்படி வந்து இந்த தையல் தெரியாமல் நாட்டு வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணும்னா வந்து செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து திருப்பி எடுத்தோம் அப்படின்னா அந்த நாட்டு வந்து அந்த தையல் எதுவுமே தெரியாமல் நீட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நான் இன்னொரு நாட்டுமே வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ரெண்டு சைடுமே வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தைக்க முடியாது, நான் வந்து கை ஊசி வச்சு தான் வந்து தைச்சி எடுக்க போகிறேன். ஏன்னா வந்து ஸ்டோன் இருக்கிறனால நம்ம வந்து மிஷினில் வச்சு தைக்க முடியாது. அதனால் கை ஊசி வச்சுட்டு தையல் போட்டு எடுத்தாச்சு.
ஜஸ்ட் வந்து ஒரு கொஞ்ச நேரம் வேலை தான். அந்த ஸ்டோன் ஒட்டுறது கொஞ்சம் ஈஸியாக தான் ஒட்டிடலாம். இதுக்கு வந்து நான் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வாங்கியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.